நடிகர் vijay லியோ படத்தை தொடர்ந்து இப்பொழுது goat படத்தில் நடித்து வருகிறார். AGS தயாரிப்பில் உருவாகி வரும் இந்த படத்தை venkat prabhu இயக்கி வருகிறார். இந்த படத்தில் ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்ட நடிகைகள் இடம்பெற்றுள்ளனர். புதிய கீதை படத்தை தொடர்ந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு yuvanshankar raja இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். venkat prabhu இயக்கும் தி goat படத்தை AGS நிறுவனம் தயாரித்து வருகிறது. goat படம் செப்டம்பர் மாதம் திரைக்கு வரவுள்ள நிலையில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியானது. எப்பொழுதுமே venkat பிரபுவின் படத்தில் yuvanshankar raja தான் இசையமைப்பார். vijay படங்களுக்கு அனிருத் இசையமைத்து வந்த நிலையில் goat படத்தில் யுவன் இசையமைத்திருக்கிறார். அந்த வகையில் madhan Karky பாடல் வரிகளில் விஜயின் குரலில் whistle podu என்ற பாடல் வெளியானது. இப்பொழுது இணையத்தையே திணறடிக்கும் அளவிற்கு இந்த பாடல் ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் goat படம் சாதனை படைக்கும் ஒரு டார்கெட் வைக்கப்பட்டுள்ளது. 1.5 நாளில் 30 மில்லியன் வியூஸ் இந்த பாடல் பெற்றுள்ளது. அது மட்டுமில்லாமல் whistle podu South India most viewed lyric வீடியோவாக 24 மணி நேரத்தில் பரவியுள்ளது.